வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமேனி. ஒரே நேரத்தில் ரெண்டு வீடியோ அனுப்புறதுனால அங்கே எடிட்டர் வந்து குழம்பி போயிடுறாரு. முதல்ல போட வேண்டியதை கடைசிலையும், கடைசியில் போட வேண்டியதை முதல்லையும் போட்டதுனால உலகநாயகன் கமல்ஹாசன் இன்றைக்கி சென்னையில் இல்லை, ஆனால் சென்னையில் இருக்கிறாரு. ஆர்கேஎஃப்ஐயோட கலந்துரையாடலுங்கிற மாதிரி ஒரு அந்த பழைய வீடியோ வந்துருச்சு. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அடுத்து ரெண்டு நிகழ்ச்சி நடந்தது கடந்த வாரம். அந்த ரெண்டு நிகழ்ச்சியுமே ரெண்டு சூப்பர் ஸ்டார் கலந்துக்கிட்டாங்க. ஒன்று கூலி படத்தினுடைய சூப்பர் ஸ்டார், கூலி படத்தினுடைய ப்ரொமோவுக்காக ரஜினிகாந்த். இன்னொன்று அகரம், கமல் கலந்துக்கிட்டார். உலகநாயகன் கமல் எம்பி கலந்துக்கிட்டார். இதனுடைய தனித்துவம் வேறு, அதனுடைய தனித்துவம் வேறு. கமல் கலந்து கொண்ட அகரத்தினுடைய விழா வந்து நாடு சம்பந்தப்பட்டது, நாடு முன்னேற்றத்துக்கான படியில் என்ன எங்கெங்கே எப்படியெல்லாம் போகணும், ஏழைகள் எப்படியெல்லாம் அவர்கள் கல்வி பெறணுங்கிற ஒரு சமுதாய நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட ஒரு விழா. அந்த விழாவில் வந்து ஏழை மாணவர்கள், டாக்டர் ஆனவர்கள், பேராசிரியர்களானவர்கள், விண்வெளி விஞ்ஞானத்துக்கு போனவர்கள், இப்படி பல பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆக உலகநாயகன் கமல்ஹாசன் கலந்து கொண்ட சூர்யா கார்த்திக் எடுத்த அந்த அகரம் 15வது ஆண்டு விழா சரித்திரத்தில் இடம்பெற வேண்டியது. சரித்திரத்தில் இடம்பெறும், கல்வியில் இடம்பெறும். உலகநாயகன் கமல்ஹாசன் தெரிவித்த கருத்துக்கள் அற்புதமான கருத்துக்கள், ஆலோசனை செய்ய வேண்டிய கருத்துக்கள், புரட்சிகரமான கருத்துக்கள். அங்கே கூலியில் அப்படி இல்லை, அது சினிமா சம்பந்தப்பட்டது, சினிமா ரசிகர்களுக்கானது. அதையும் இதையுமே சிலர் ஒப்பிடுகிறார்கள். அதை ஒப்பிடாதீர்கள், அது வேற, அது பணம் சம்பாதிப்பது, இது ஏழைகளை உயர்த்துவது. இந்த விழாவில் பேசும்போதே உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னது நீட்டு. அந்த நீட் வந்து 2017க்கு பிறகு நீட்டினுடைய வருகையினால் கல்வியே அழிந்து போய்விட்டதுங்கிற ஒரு கருத்தை தான் அவர் பதிவு பண்ணார். அதுக்கப்புறம் எங்கே ஏழை மாணவர்களால் வெளியே முன்னேற முடியலை. இந்த சனாதனம், சர்வாதிகாரம், இந்த ரெண்டுக்குமே அடிப்படை கல்வி இல்லாதது தான். இந்த சனாதனம் சர்வாதிகாரத்தை ஒழிப்பது கல்வி ஒன்று தான் அப்படிங்கிற கருத்தை அழுத்தமாக பதிவு செய்தார். இது இந்தியாவுக்கே தேவையான ஒரு கருத்தை பதிவு செய்துவிட்டு போனவர் நம்மவர் கமல்ஹாசன். ஆக கூலியையும் அகரத்தையும் ஒப்பிடாதீர்கள்.
அகரம் கடல் என்றைக்குமே அதை அலை அடித்து கொண்டே இருக்கும். கூலி அப்படி இல்லை, அது ஒரு காணல் நீர். அது அந்த காணல் நீரில் யாருமே தண்ணீர் அருந்த முடியாது, குளிக்க முடியாது. ஆகவே அதை ரெண்டையும் ஒப்பிடாதீங்க. சரி, இன்னொன்று, இந்த கூலி படத்தினுடைய ப்ரெஸ் மீட் அங்கே ஹைதராபாத்தில் நடந்தது. அது தெலுங்கில் அந்த படம் வர்றதுனால ஹைதராபாத்தில் நடந்தது. அங்கே நாகார்ஜுனா, இந்த படத்துலேயே நாகார்ஜுனா நடிப்பு போற்றக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு. ஆகையினால அந்த படத்தினுடைய ஆந்திராவில் சில பேருக்கு அந்த படம் போட்டு காட்டப்பட்டிருக்கு. ரஜினியோடு சிலர் பார்த்துருக்கார்கள். அந்த பார்த்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து சாதாரண கதை தான், ஸ்க்ரீன் பிளே வந்து ஒன்றும் பெருசாக இல்லை, கதை சாதாரண கதை. ஆனால் நட்பை, ஃப்ரெண்ட்ஷிப்பை அழுத்தமாக சொல்லியிருக்கிறது இந்த படம். இதில் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்பு வழக்கம் போல் இருக்குது. ஆனால் அது வந்து ரசிகர்களை மட்டுமே திருப்திப்படுத்தும். அதாவது எப்படி குட் பேட் அக்லியில் அஜித் வந்து தன்னுடைய ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காக எப்படி நடித்தாரோ அதே மாதிரி இந்த படம் ரசிகர்களை மட்டுமே திருப்திப்படுத்தும், பொதுமக்கள் அவ்வளவாக ரசிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஆந்திராவில் இன்றைக்கி பேசு பொருளாக இருக்குது. ஆந்திராவில் எல்லாருமே பேசுகிறாங்க, எதிர்பார்த்த அளவு இல்லை, ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸில் படம் பின்னும் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க. இதில் நம்ம ஆமீர் கானெல்லாம் பற்றி இதை சொல்கிறாங்க. ஆமீர் கானுக்கு ஒரு பொருத்தமான கேரக்டர் இல்லை. அந்த கேரக்டர் வந்து ஏதோ வந்த கேரக்டர் அதை அவர் நிறைவாக செஞ்சுருக்காரு. ஆனால் இந்த சௌபின்னு இருக்கார் பார்த்தீங்களா, வில்லன் பிரட்டி அடிச்சிருக்காரு இந்த படத்தில். அவர் தான் முழுமையான ஒரு வில்லனாக இந்த படத்தில் பிரதிபலிக்கிறார். சரி, நம்ம நாகார்ஜுனா எப்படி இன்டர்வல் வரைக்கும் பிரமாதமாக பண்ணியிருக்காரு, நாகார்ஜுனாவாது அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. ஆனால் இடைவேளைக்கு பிறகு அவருடைய கேரக்டர் முற்றிலுமாக படுத்து விட்டது. ஆனால் கதை இடைவேளைக்கு முன்பும் பின்பும் நல்லாவே இருக்குது, பிரமாதமாக இருக்குது. பிரமாதமாக இருக்குன்னு சொன்னால் அது அந்த ரசிகர்களை மட்டுமே, அந்த ரசிகர்களுடைய மனப்பான்மையை வைத்து மட்டுமே இருக்கும். வயலன்ஸு சாஸ்தி, வசவு சொற்கள், அதாவது ஆபாச சொற்களும் சாஸ்தி அப்படின்னு ஆந்திராவில் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக சத்யராஜுடைய மகளாக ஸ்ருதிஹாசன், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே ஒரு கேரக்டர் கதையோடு போகுது. ஆனால் அதில் ஒரு இது வச்சுருக்காரு. அதாவது இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அடைகாத்து வச்சுருந்த, நான் ஒன்று மறைச்சி வச்சுருந்ததை இப்போ நான் வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் வந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாருல்ல.
சத்யராஜ், அது எதை பற்றியது அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸும் அங்கே இருக்குது. அந்த சஸ்பென்ஸு ஸ்ருதிஹாசன் யாருடைய மகளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை, அப்படி ஒரு சந்தேகத்தை தோன்றுவிக்கிறது, உருவாக்குகிறது. அநேகமாக அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய மகளாக கூட இருக்கலாம். அப்படி கூட லோகேஷ் கனகராஜ் கதையை கொண்டு போகலாம். ஏன்னா செகண்ட் ஹாஃபில் நிறைய சம்பவங்கள் இருக்குது, நிறைய சம்பவங்கள் இருக்குது. ஏன்னா எல்லாமே கதைக்கு மீறிய சம்பவங்களாக இருக்குது. ஏன்னா எதையுமே தடை கொண்டு கட் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு அவசியம் தேவை. ஆனால் விக்ரம் அதுக்கு முந்தைய படங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி கூலி இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் ஆந்திர ரசிகர்களுக்கு இருக்கிறது. அதாவது அந்த படம் பார்த்த அந்த இருக்காங்கல்ல அவங்களுக்கு இருக்குது. ஆனால் வசூல் இருக்கும். இதில் ரஜினி அவருடைய ரஜினிசம் படம் முழுக்க ரஜினிசம் இருக்குது. அந்த ரஜினிசம் எதுக்காகன்னா அவருடைய ரசிகர்களுக்காக தான் இருக்கே தவிர மற்றவர்களுக்காக, காமன் சென்ஸ் மற்றவர்களுக்காக இல்லை அப்படிங்கிறத ஒன்று சொல்கிறாங்க. சரி, அடுத்து இடைவேளை இருக்குல்ல, வழக்கம் போல் லோகேஷ் கனகராஜுடைய அந்த அந்த ஒரு அடுத்து என்ன சொல்ல போகிறாரு, எங்கே கொண்டு போக போகிறாரு கதையை அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுற வகையில் அந்த வழக்கம் போல் லோகேஷ் கனகராஜுடைய இடைவேளை அமைந்திருக்கு. விறுவிறுப்பாக இருக்குது. அதாவது இன்டர்வலுக்கு முன்னாடியும் குறை சொல்ல முடியாது, இன்டர்வலுக்கு பின்னாலும் குறை சொல்ல முடியாது என்று முழுமையாக நம்ம எதுவும் விட்டுவிட முடியாது. குறைகள் இருக்குது, ஆனால் கமர்ஷியலாக போகும் அப்படின்னு அந்த படம் பார்த்தவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வந்து சிலர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் இங்கே ஒன்று சொல்கிறேன். ஆக கூலி வெற்றி படமாக அமையுமா அல்லது அதுவும் ஒரு தக்லைஃபாக இருக்குமா அப்படிங்கிறது ஆகஸ்ட் 14ஆம் தேதி தான் தெரியும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.